நாமக்கல் வரப்போது டிக்கெட் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க, செக்கர் இருப்பாங்கம்மா.
நாமக்கல் வந்துருச்சுங்களா?
ஆமாம்மா, நாமக்கல் வந்துருச்சு. நீங்க என்ன நாமக்கலா?
ஆமாங்க.
நான் 5 நிமிஷத்துல ஸ்டாப்பிங் வந்துருமா, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க.
சில்லறை வாங்காதவங்கள சில்லறை வாங்கிக்கோங்கம்மா.
டா மகா, சந்தோஷ், எந்திரிங்கய்யா. எப்பா இங்க பாருங்க, எந்திரிங்க. இந்த நாமக்கல் வந்துருச்சுப்பா.
வந்துருச்சாம்மா?
வந்துருச்சுப்பா. தலையெல்லாம் ஒழுங்குபடுத்திக்கோங்க, எந்திரிங்க. அக்காவுக்கு வேற ஃபோன் பண்ணணும். அக்காவுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லி போடுவோம். ஹலோ, சொல்லு பத்திரகாளி, வந்துட்டியா? ஆ வந்துட்டேங்க. சரி பாத்துறங்க, துரை பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கான். நான் உனக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். ஆ சரிக்கா. இந்த நிறைஞ்சா எந்திரிப்பா, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுன்றல.
ஆ சரிம்மா.
இங்கேயே நிறுத்துவாங்களா இல்ல உள்ள போய் நிறுத்துவாங்களான்னு தெரியலையே. ஆ பஸ் எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தான் போகுது, உள்ளதான் போய் நிறுத்துவாங்க. சரி, துரை இருப்பான், பார்த்து இறங்கிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க வந்துருச்சு. புள்ள எந்திரிச்சுதுன்னா குளிச்சிடுவா. சரி, இந்த இடத்துல கூட்டி விட்டுருவோம். ஏன்னா கல்யாணம் வர ஆரம்பிச்சா சொந்த பந்தம் வருவாங்க, என்னடா கசகசன்னு கிடக்குன்னு எல்லாம் இதா பேசுவாங்க.
அம்மா.
என்னம்மா எந்திரிச்சிட்டியா?
ஆ எந்திரிச்சிட்டம்மா. என்னம்மா காலையில எந்திரிச்சதுலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம்ல.
ஏமா முகூர்த்த கால் ஊனணும், அப்படியே தூங்கிட்டே உட்காந்துருக்க முடியுமா? உனக்கு சுடுதண்ணி காய வச்சுட்டேன், நீயும் குளிச்சுட்டு நைட்டியை மாத்திக்கமா.
இப்பவே வாம்மா.
ஆமாம்மா, எல்லாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. என்ன புள்ள குளிக்காம கூட இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. சுடுதண்ணி காய வச்சுட்டேன், நீ உள்ள போய் பல்ல தொலக்கு, நான் அதை எடுத்துட்டு வந்து ஊத்துறேன்.
அம்மா இப்பவே சேலை கட்டிக்கிறதா என்னம்மா?
இப்பவே வா. சரி, இப்போதைக்கு நைட்டியை போட்டுக்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம்.
ஆ சரிம்மா.
புள்ளைக்கு தண்ணியை கொண்டு போய் ஊத்துவோம். அம்மா இதாம்மா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு, கீழே இறங்குவோமா? இருமா, உங்க அண்ணன் நிக்கிறாருன்னாரு, எங்க நிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு இறங்குவோம். அம்மா அண்ணன் காருமா? ஆமா சரி, இறங்குங்கம்மா.
வாங்க சித்தி, வாப்பா வாங்க. வாங்க சித்தி, வாங்கப்பா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சாமி. மாப்பிள்ளை என்ன தூங்கலையா? கண்ணெல்லாம் கருவளையம் பூத்து கிடக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி.
அண்ணே அங்க இருக்கும்போதே டூயட் பாடுவாங்க அண்ணி கூட, இப்ப சொல்லவா வேணும்?
ஏய் ஒத வாங்க போற மகா.
சரி சரி, அம்மா அப்பாலாம் என்னப்பா பண்றாங்க?
அங்க முகூர்த்த கால் ஊன்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க சித்தி.
ஓ சரியா.
நேத்தே வந்திருக்கலாம்ல சித்தி, ஏன் இவ்வளோ நேரம் பண்ணிட்டீங்க?
நேத்தே வந்திருக்க வேண்டியதப்ப வீட்டுல வேலை, அதுவும் இல்லாம உங்க சித்தப்பாவுக்கு சமைக்கணும் வைக்கணும்ல, அதான்.
சரி சித்தி, ஒரு வாரம் இருந்து எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும் பாத்துக்கோங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன். மா பசிக்குதுமா.
ஐயோ, வந்த பிள்ளைங்களை இங்கேயே வச்சு பேசிட்டு இருக்கேனே. வாங்க எல்லாம் கார்ல இருங்க, வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரியா.
கதிரே, ஏய்யா கதிரே, வாயா, இந்த குடத்தை வந்து இறக்கு வா.
ஆமா அந்த வாரமா. ஏமா ஒரு குடம் தூக்க கூடாதா? இன்னொரு குடம் புடிச்சு வச்சீங்கன்னா நான் எடுத்துட்டு வர போறேன். எதுக்கு ரெண்டையும் தூக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? என்னால தூக்கவே முடியல, அவ்வளவு கனமா இருக்கு. இதை போய் தலையில வச்சு தூக்கிட்டு வரீங்க, தலை என்ன ஆகுறது?
ஏண்டா இன்னைக்கு நேத்தாவாடா நான் தூக்கிட்டு இருக்கேன், எப்பயும் தூக்குறது தானே.
எப்பயும் தூக்குறதாமா, இருந்தாலும் உங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. எவ்வளவுதான் நீங்களும் கஷ்டப்படுவீங்க.
பெத்த தாய் கஷ்டப்படுதுன்னு இப்பயாவது நினைச்சியே, அதோட சந்தோஷம்டா.
கவலைப்படாதம்மா, உன் கஷ்டத்தெல்லாம் நான் குறைப்பேன்.
அப்புறம் மறந்தே போயிட்டேன் பாரு. தண்ணி தூக்கிட்டு வரும்போது இந்த கணபதி கிட்ட வேலை இருக்கான்னு கேட்டு வச்சேன். அந்த பையன் வேலை இருக்குன்னு சொன்னான். போறியா?
என்ன வேலைமா?
இந்த சூப்பர்வைசர் மாதிரி வேலையாம்பா, சும்மா மேலோட்டமா பாக்குறது வைக்கிறது, அப்புறம் எத்தனை வண்டி போகுது வருதுன்னு இந்த கணக்கு எழுதுறது தானாமா. மற்றபடியெல்லாம் வேலையெல்லாம் அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காதாம்மா. மாசம் 12,000 ரூபாய் சம்பளம்னு சொல்றாங்க. போக போக ஏத்தி கொடுப்பாங்களாமா. போறியா?
ஓ, எங்கேயாமா வேலை?
நம்ம ஊர்ல தான். இந்த ஏதோ அந்த பிள்ளைங்க போகுது காலேஜ், பேர் என்னமோ எனக்கு வாய்க்குள்ள வரல. அந்த காலேஜுக்கு எதிர்த்தாப்புல தான் பெரிய கம்பெனியாமா, அங்கதான் சூப்பர்வைசர் வேணுமா.
ஓ சரிம்மா, சரி நான் அப்ப போறேன்.
போறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாங்க போய் சொல்லிட்டு போகலன்னு சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்லம்மா, இத்தனை நாள் வரைக்கும் நான் வேலைக்கு போகாம இருந்தேன். இப்பதான் நான் சொல்லிட்டேன்ல, அந்த நியூ இயர் முடிஞ்சோடனே நான் வேலைக்கு போறேன்னு. அப்புறம் வர வழியை எதுக்கு விடணும்?
ஆமாண்டா, நீயும் ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்த்து நம்மளும் கொஞ்சம் காசு சேர்த்து ஒரு வீட்டை கட்டிப்புட்டோம்னா குடிசையோ கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு வீட்டை கட்டிப்புட்டு நிம்மதியாக இருந்துட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன்னா அதே எனக்கு போதும்டா. அந்த கவலையே பெரும் கவலையா இருக்கு.
அதெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, கம்பெனில சம்பளம் எல்லாம் எப்படியாமா? ஒழுங்கா தருவாங்களா என்னமா?
அதெல்லாம் கேட்டப்பா, மாசம் 1ஆம் தேதி ஆனா டானு சம்பளம் வந்துருமா. அப்படி இல்லையா முன்ன முன்ன போனா கூட 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் ஆகுமா, அதுக்குள்ள தந்துருவாங்களாமா.
ஓ சரிம்மா.
அப்புறம் இந்த ஓவர் டைம் ஆமே, அந்த எல்லாம் வேலை செஞ்சா அதுக்கு ஏற்ற மாதிரி கூலியாம், அரை நேரத்துக்கு கூலி அப்படின்னாங்க.
ஆ சரிம்மா, அப்படின்னா நான் என்னன்னு போய் பாக்குறேன்.
இன்னைக்கு 10 மணிக்கு ஒன்று வர சொன்னாங்கப்பா, கிளம்பி போ. அதுவும் இல்லாமல் அந்த சின்ன பொண்ணு அவங்க வீட்டில் வேற இன்னைக்கு இது கம்பம் நடுறாங்களாமா, முகூர்த்த கால் ஊன்றாங்களாம். அதனால நானும் அங்கே போயிடுவேன், நீ பார்த்து கிளம்பி போயிடு சரியா?
ஆ சரிம்மா.
அப்புறம் அந்த பயலுக வீணா போனவங்க கூட சுத்திக்கிட்டு இருக்காம நீ பாட்டுக்கு ஒழுங்கா நல்ல துணியை போட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டு வந்துரு சரியா?
ம் சரிம்மா.
போய் கிளம்பு போ. எந்த சாமி புண்ணியமோ, இத்தனை வருஷம் வேலைக்கே போகமாட்டேன் போகமாட்டேன்னு இருந்த பையன் இப்போ வேலைக்கு போறேன்னு சொல்றான். போய் அவனும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு வாழ்ந்தாலே அதுவே போதும். நமக்கு செய்யலினாலும் அவன் நிம்மதியா இருந்துட்டு போட்டும். குழம்பு வேற அடுப்புல கூட்டி வச்சேன், அடி பிடிச்சிருச்சா என்னன்னு வேற தெரியலையே.
என்னங்க மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டீங்களா?
எல்லாமே செஞ்சாச்சுமா. மாலையில இருந்து தானியத்துல இருந்து எல்லாம் கட்டி வச்சுட்டேன்.
ஏங்க முகூர்த்த கால் ஊன்றது பக்கெட்ல மண்ணு போட்டு ஊனுவோமா இல்லை இங்கே குழி பறிக்கிறீங்களா?
குழி பறிச்சே ஊனிடுவோமா, எதுக்கு பக்கெட்ல எல்லாம் வச்சுக்கிட்டு?
ஆ சரிங்க.
சரிம்மா போ, இந்த வாழைப்பழம் தானியம் இந்த பால் எல்லாம் ரெடி பண்ணு போ.
ஆ சரிங்க.
ஒரு பையன் கல்யாணம், அவனோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். நல்லா இருக்கணும் ரெண்டு பேரும்.
மாமா.
அடடே வாமா பத்திரகாளி, வாங்கப்பா வாங்க.
ஆ வாரம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, அவர் வரலையா?
அவருக்கு வேலைங்க மாமா.
என்னம்மா வேலை? இந்த விஷயத்தை விடவா வேலை முக்கியம்?
இல்ல மாமா.
எதுக்கு எடுத்தாலும் இல்லைங்க மாமா இல்லைங்க மாமா தான். சரி, கல்யாணத்துக்காவது வந்துடுவாராங்கம்மா?
ஆ கல்யாணத்துக்கு வந்துருவாருங்க மாமா. அக்கா எங்க மாமா?
இந்த இப்பதான் உள்ள போனாங்க, இருங்க கூப்பிடுறேன். எமாடி எமாடி.
வா பத்திரகாளி, வாங்கப்பா. எப்படியோ தனியா பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட்ட. ஆமாக்கா, எங்கிட்டுமே தனியா போனதே இல்ல. சரி சரி வாங்க, எல்லாம் குளிச்சு கிளம்புங்க. சீக்கிரமா இந்த பந்தக்கால் நட்டுடலாம். ஆ சரிக்கா. வாயா மகா, பாப்பா நிறைஞ்சா வாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க முகூர்த்த கால் ஊன்றோம். ஆமா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல முகூர்த்த கால் ஊனிடுவோம். நீங்க வந்து பந்தல் போட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு இந்த டேபிள் ஒரு 8 டேபிள் போட்டுருங்க வீட்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் சேர் போட்டுருங்க. ஆமா, டியூப் லைட்டு இந்த welcome board இருக்கும்ல, அது ஒன்று மாட்டிருங்க. ஆ சரிங்க. ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ அதெல்லாம் பண்ணிடுங்க. ஆ நான் அட்வான்ஸ் தரணுங்களா? எவ்வளோங்க? சரி, ஒரு 5000. ஆ பார்த்துக்கலாம். ஆ நீங்கள் வந்து இதை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. சரிங்க, சரி பாருங்க. ஆ பந்தலுக்கு சொல்லியாச்சு. அடுத்து இந்த அலங்காரம் பண்றதுக்கு அம்மாட்ட கேட்டுட்டு தான் சொல்லணும்.
என்னப்பா, யார் போன்ல?
பந்தலுக்கு சொல்லியிருந்தேன் இல்லம்மா, இன்னைக்குங்களா இல்லை நாளைக்கா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு தான் வாங்கன்னு சொன்னேன்.
ஆ சரியா சரி, அவளை கிளம்ப சொல்லு. ஏன்னா முகூர்த்த கால் ஊன்றதுக்கு சுமங்கலி பொண்ணுங்க தான் பண்ணணும். அது வரமாட்டா நான் கூப்பிட்டேனா. நீ கூப்பிட்டு அவளை கிளம்ப சொல்லியா?
ஏம்மா அவ எதுக்குமா?
எப்பா பந்தத்தை பிடிக்கிறது சுமங்கலி பொண்ணுங்க தான் பிடிக்கணும். நானும் பிடிக்க முடியாது, அப்புறம் குப்பமாவும் பிடிக்க முடியாது. இவ தானே நம்ம வீட்டில், அதனால இவளை தான் வந்து எல்லாம் செய்ய வைக்கணும். அதுக்காக தான் சொல்றேன்.
ஆ சரிம்மா, இந்த கூப்பிடுறேன். அடடே, இப்பதான் கூப்பிடணும்னு நினைச்சேன். பாத்தீங்களா, உங்க மருமகளே வந்துட்டா.
என்னங்க நக்கலா?
எனக்கு எதுக்குமா நக்கலு? போய் கிளம்புமா, ஒரு இடத்துக்கு ஒரு விசேஷத்துக்கு போகணும்.
எங்க என்ன விசேஷம்? யாருக்கு?
ஆமா, கேட்ட உடனே என்ன எங்க ஏதுன்னு கேளு. போய் கிளம்புனா போய் கிளம்பு போ.
என்னால கிளம்ப முடியாது, நான் வெளியே போறேன். இங்க கிளம்புனா கிளம்புடி, சும்மா ஓரையாட்டம் கட்டிக்கிட்டு இருக்காத. என்ன அத்தை, என்ன குரலை ஒஸ்திக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு தாமா சொன்னேன், இவளெல்லாம் முன்னாடி நிக்க வச்சு எதுவும் பண்ணா கூட உருப்படாது, வராம இருக்கிறதே நல்லது.
வீட்டுக்கு மூத்த மருமவ எல்லாம் பண்ணுவான்னு நினைச்சேன். இவள அண்டி ஒண்ணும் ஆக போறது இல்லையா? இவ வந்தாலும் சரி வராட்டியும் சரி, ஊர்ல 4 மனுஷங்க நல்ல குணத்துல இருப்பாங்க, அவங்கள வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கலாம்.
மா, வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
சரிப்பா, நம்ம பஞ்சாயத்து அப்புறமேட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த ஊர் தலைவர் இந்த ஆசாரி வந்துட்டாரு, அமைதியா இருங்க. வாங்கயா வாங்க. இந்த ஆள் எதுக்கு இப்ப இங்க வாரது? என்னப்பா அதுக்குள்ளே நகை செஞ்சுட்டீங்களா?
ஓஹோ, அவளுக்கு நகைச்சைய சொன்னுச்சே அதுவா?
ஆ ஆமாங்கம்மா.
என்ன 2-3 நாள் ஆகும் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படி இப்படி நீங்க?
இல்லம்மா, இன்னைக்கு முகூர்த்த கால் ஊனணும், அப்புறம் பரிசம் போடுறதுக்கு அது இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னீங்க. அதனாலதான் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க, பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க.
ம் கொடுங்கப்பா. அடடே, நல்லா அம்சமா பண்ணிருக்கியா.
எல்லாம் பாப்பா எந்த டிசைன்ல சொன்னிச்சோ அதுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேம்மா.
பாரு இந்த கிளவிய, அவளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பண்ண சொல்லியிருக்குன்னு. என் பிள்ளைக்கு இன்ன வரைக்கும் குண்டுமணி தங்கமாவது வாங்கி கொடுத்துருக்குமா? ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் இன்னொரு கண்ணுல வெண்ணெயும் வைக்கிறது தானே இதுக்கு வழக்கம். இன்னைக்கு மட்டும் என்ன புதுசாவா நடக்குது?
இங்க பாரியா எப்படி அழகா பண்ணிருக்காங்கன்னு வந்து பாரு வா.
பரவாயில்லம்மா, நல்லா அழகாவே பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் எவ்வளோங்க ஆச்சு? அம்மா கொடுத்த 10 பவுனுங்க. 10 பவுனுங்க 10 பவுனு சரியா பண்ணிட்டேன். இதுல செய்கூலி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் 50,000 ரூபா தான் வாங்குறேன். ஏன்னா அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அதனால அதை மட்டும் கொடுத்தா போதுங்க. ஓ பரவாயில்லைங்களே.
சரி இருங்கப்பா, இந்த எடுத்துட்டு வரேன்.
அம்மா, கல்யாண ஜோடிக்கு நிறைய செலவெல்லாம் இருக்கும். என்ன அவசரம், பொறுமையாவே கொடுங்க. உங்ககிட்ட போய் என்ன?
ஆத்தி, இந்த ஆளு வடிகட்டுன கஞ்ச பிசினாரி, இவன் இப்படி சொல்றானா? என் புருஷன் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறாருல்ல, அதனால இப்படி சொல்றான். இதுவே இல்லாத பட்டவங்களா இருந்தா நோண்டி நொங்க எடுத்துருவான்.
இல்லைங்க, வாங்கிக்கோங்க. இல்லைங்க, கல்யாண ஜோலியெல்லாம் முடிஞ்சா கொடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
என் ஊர் தலைவரே, காசு பணமெல்லாம் நிறைய இருக்குதோ?
ஏங்க ஏன் அப்படி கேக்குறீங்க?
இவரே 50,000 ரூபாய் எடுத்து தாரேன்றாரு. வேண்டாம் வேண்டான்றீங்க, வாங்கிக்க வேண்டிதானே?
காஞ்சி போனவர். ஊர்ல இருக்கவங்களுக்கு கூட நம்ம மேல அக்கறை இருக்கு, வீட்டுல இருக்கவங்களுக்கு தான் அக்கறையும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
சரிங்க தலைவரே, நீங்க போய் கொஞ்சம் கிளம்பி வாங்க. முகூர்த்த கால் நடணும். நீங்க தான் நம்ம ஊர் தலைவர், பெரிய மனுஷன், வந்து பூஜை போட்டு ஆரம்பிச்சு வைங்க உங்க கையால.
ஆ சரிங்கம்மா, நான் தான் உடனே கிளம்பி வாரேன்.
ம் போயிட்டு வாங்க. ஏண்டி வேணும்னே பண்ணுவியா? ஊரார் முன்னாடி இப்படிதான் பேசுவியா? கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்துட்டு வந்தா நம்ம வீட்டை நல்லா பாத்துப்பான்னு நினைச்சா இவன் நம்மள மேற்கொண்டு கஷ்டப்படுத்துவா போல இருக்கு. சரிப்பா, நம்ம கிளம்புவோம். அவ வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நீ போ, போய் கிளம்பு.
ம் சரிம்மா. உங்க அக்கா வீட்டுக்கு போனா ஒரு போன் கூட பண்ணக்கூடாதா? நானே போன் பண்ணி கேட்கணுமோ? போனா இங்க மறந்துடுறது.
அப்படி இல்லைங்க, வீட்டில் கொஞ்சம் வேலை தான்.
உனக்கு என்னைக்குதான் வேலை இல்லாம இருந்திருக்கு. சரி, பிள்ளைங்க எங்க?
எல்லாம் குளிச்சு கிளம்பிக்கிட்டு இருக்குதுங்க. முகூர்த்த கால் நடணும்ல.
ஆஹா, எத்தனை மணிக்கு நடுறாங்க?
இந்தா இப்போ அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்தில் போய் நடுறது தான்.
என்ன சொன்னாங்க? நான் இது வரலன்னு கேட்டாங்களா?
இங்கே வந்தோடனே மாமா அக்காவும் அதான் கேட்டாங்க, ஏன் வரல வரலன்னு. அவருக்கு வேலை அப்படின்ட்டேன்.
ம் சரி சரி.
கல்யாணத்துக்காவது வருவீங்களா என்னன்னு கேட்டாங்க.
ம்
சாப்பிட்டீங்களாங்க?
ஆ சாப்பிட்டேன்.
சட்னி சூடு பண்ணீங்களா?
ஆமா ஆமா, எல்லாம் சூடு பண்ணி சாப்பிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் எடுத்து வச்சிருக்கேன். மதியானத்துக்கு வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறது.
ம் சரிங்க.
அப்புறம் பிள்ளைங்கள அங்க இங்கன்னு விட்டுக்கிட்டு இருக்காத, கைக்குள்ளேயே வச்சுக்க. ஏன்னா எங்கேயாவது போய் ஏதாவது ஒண்ணுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, கையில காசு இல்ல.
இந்த ஆள் இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணா? கையில் காசு இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டானோ?
இவன் ஃபோன் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணாமே இருக்கலாம். ஆசையாக ரெண்டு வார்த்தை பேசுகிறானா, எப்போ பார்த்தாலும் காசு காசு காசு. கடைசியில் போகும்போது அருணா கயிறு கூட இல்லாமல் தான் போவான். அது புரியுதா அந்த ஆளுக்கு?
என்ன பேச்சையே காணோம்?
பிள்ளைங்கள நல்லா பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமா, உங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டல, வாய் இந்த அளவுக்கு தான் கிளியும்.
இந்த ஆளுக்கு அப்புறம் எப்படி தான் பேசி தொலைகிறது?
சரி சரி பாரு, நான் வைக்கிறேன்.
ஆ சரிங்க. சை, ஒரு வார்த்தை நீ பத்திரமா இருன்னு சொல்றதுக்கு இந்த ஆளுக்கு வாய் வருது. நம்ம தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த ஆளுக்காக பண்ணுறோம். ஆனால் நம்மளை ஒரு வார்த்தை கூட விசாரிக்க மாட்டேங்கிறது. இந்த ஆளுக்கிட்ட பேசுனா நமக்கு தலைவலியே வந்துடும். என் அக்கா வீட்லயாவது நிம்மதியாக இருப்போம். போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி வீசுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் விஜயகுமார். நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.